தனுஷ் தமிழில் மட்டுமல்லாது பல மொழி படங்களில் நடித்து வருகின்றார். பாலிவுட் முதல் ஹாலிவுட் வரை நடித்து வரும் தனுஷ் வாத்தி படத்தின் மூலம் தெலுங்கிலும் அறிமுகமானார். தனுஷ் முதல் முறையாக வாத்தி படத்தின் மூலம் நேரடி தெலுங்கு படத்தில் நடித்தார். வெங்கி அட்லூரி இயக்கத்தில் கடந்த 2023ஆம் ஆண்டு வெளியான வாத்தி திரைப்படம் கலவையான விமர்சனங்களை தான் பெற்றது. இருந்தாலும் வசூலை பொறுத்தவரை வாத்தி ஒரு வெற்றி படமாகவே அமைந்தது. அதன் காரணமாக தனுஷிற்கு தெலுங்கிலும் ஒரு மார்க்கெட் உருவானது. இந்நிலையில் வாத்தி திரைப்படத்தை தொடர்ந்து தனுஷ் குபேரா என்ற மேலும் ஒரு நேரடி தெலுங்கு திரைப்படத்தில் நடித்து வருகின்றார். சேகர் கம்முலா இயக்கும் இப்படத்தில் தனுஷுடன் இணைந்து நாகார்ஜுனா, ராஷ்மிகா ஆகியோர் நடித்து வருகின்றனர். இதுவரை இப்படத்திலிருந்து வெளியான போஸ்டர்ஸ் ரசிகர்களை மிகப்பெரிய அளவில் ஈர்த்துள்ளது. போஸ்டர்களை பார்க்கும்போது இப்படம் ஒரு வித்தியாசமான படமாக இருக்கும் என தெரிகின்றது. வெறும் கமர்ஷியல் படமாக மட்டுமில்லாமல் வித்தியாசமான ஒரு படமாக குபேரா இருக்கும் என ரசிகர்கள் எதிர்பார்த்து வருகின்றனர். இந்நிலையில் முதலில் குபேரா திரைப்படம் பிப்ரவரி மாதம் தான் வெளியாவதாக இருந்தது. ஆனால் தற்போது குபேரா ரிலீஸில் மாற்றம் ஏற்பட்டு இருப்பதாக தகவல் வந்துள்ளது. பிப்ரவரி மாதம் வெளியாவதாக இருந்த குபேரா திரைப்படம் ஜூன் மாதத்திற்கு தள்ளி போயிருப்பதாக தகவல் வந்துள்ளது. ஆனால் இத்தகவல் எந்த அளவிற்கு உண்மை என தெரியவில்லை. இருப்பினும் குபேரா ரிலீஸ் குறித்து வெளியான தகவல் கிட்டத்தட்ட உறுதியான தகவலாகவே இருக்கும் என தெரிகின்றது. ஏனென்றால் தனுஷ் இயக்கத்தில் உருவான நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் திரைப்படம் பிப்ரவரி முதல் வாரத்தில் வெளியாக இருப்பதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தனுஷ் இயக்கி நடித்து வரும் இட்லி கடை திரைப்படம் ஏப்ரல் மாதம் தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு வெளியாக இருப்பதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு பிப்ரவரி, ஏப்ரல் மாதங்களில் தனுஷின் வெவ்வேறு படங்கள் வெளியாவதால் குபேரா திரைப்படம் அதன் பிறகுதான் வெளியாகும் என தெரிகின்றது. இவ்வாறு பிப்ரவரி, ஏப்ரல், ஜூன் என 2 மாதங்களுக்கு தனுஷின் ஒரு படம் வெளியாக இருக்கின்றது. இந்த தகவல் தனுஷ் ரசிகர்களை குஷியில் ஆழ்த்தி இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. அவரது நடிப்பில் கடைசியாக ராயன் வெளியாகி சுமாரான வரவேற்பையே பெற்றது. அந்த படத்தை அவர் இயக்கியிருந்தார். அடுத்ததாக சேகர் கம்முலா இயக்கத்தில் குபேரா படத்தில் நடித்து வரும் அவர் இட்லி கடை என்ற படத்தை தானே இயக்கி நடித்தும் வருகிறார். இவை தவிர்த்து அமரன் பட இயக்குனர் ராஜ்குமார் பெரியசாமி இயக்கத்தில் ஒரு படம், மாரி செல்வராஜ் இயக்கத்தில் ஒரு படம், இளையராஜா பயோபிக் உள்ளிட்டவைகளிலும் கமிட்டாகி இருக்கிறார். தனுஷ் இந்திய அளவில் மிக சிறந்த நடிகர் என்ற பெயரை எடுத்திருக்கிறார். அவர் இந்த பெயரை எடுப்பதற்கு ஏகப்பட்ட விலைகளை கொடுத்திருக்கிறார். முக்கியமாக அவர் அளவுக்கு தமிழ் சினிமாவில் உருவ கேலிகளை சந்தித்த நடிகர் ஒருவர் இருக்க மாட்டார் என்பதை பெரும்பாலானவர்களின் கருத்து. ஆனால் அதையெல்லாம் காதில் போட்டுக்கொள்ளாமல் தனது பாதையில் தெளிவாக இருந்து தனக்கான தனியிடத்தை இப்போது பிடித்து வைத்திருக்கிறார். அதன் காரணமாக அவர் மீது ரசிகர்களுக்கு ஒருவித மதிப்பு எப்போதும் உண்டு.
இது ஒரு பக்கம் இருக்க, மறுபக்கம் தனுஷுக்கும் நயன்தாராவுக்கும் இடையே பிரச்சனை வெடித்தது. தனுஷை கடுமையாக விமர்சித்து நயன் அறிக்கை வெளியிட நயன்தாரா விக்னேஸ்வரன் நெட்ஃபிளிக்ஸுக்கு எதிராக தனுஷ் வழக்கு தொடர இந்த பிரச்சனை தொடர்ந்தது. சரி, பிரச்சனை சரியாகும் என்று நினைத்த சமயத்தில் தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் நயன் ஒரு போஸ்டை போட்டிருந்தார். அந்த போஸ்டை பார்த்த ரசிகர்களும் தனுஷின் விவாகரத்தை தான் நயன் விமர்சித்திருக்கிறார் என்று கொந்தளித்தார்கள். இப்படி சர்ச்சைகளும் சண்டைகளும் சுற்றி கொண்டிருக்க குபேரா படத்திலிருந்து ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. அதாவது குபேரா படத்தில் தேவிஸ்ரீ பிரசாத் இசையில் தனுஷ் ஒரு பாடல் பாடியிருக்கிறாராம். தனுஷ் ஏற்கனவே ஏகப்பட்ட பாடல்களை பாடியிருந்தாலும் தேவிஸ்ரீ பிரசாத்தின் இசையில் பாடல் பாடுவதும் இதுதான் முதன்முறை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.